வணக்கம் நண்பர்களே. இன்று நாம் விநாயகர் சதுர்த்தி என்ற புனித நாளின் வரலாறும் அதன் முக்கியத்துவமும் பற்றி விரிவாக தெரிந்து கொள்ளப் போகிறோம். விநாயகர் சதுர்த்தி என்பது தமிழ், தெலுங்கு, கன்னடம், மராத்தி போன்ற மொழிகள் பேசும் மாநிலங்களில் மிக முக்கியமாக கொண்டாடப்படும் ஒரு பண்டிகை. இந்த நாளில் ஐராவதம் போன்ற யானை முகம் கொண்ட பிள்ளையார் பக்தர்களால் விரைந்து வணங்கப்படுகிறார். புராணங்களின்படி இந்த விநாயகர் சதுர்த்திக்கு பின்னால் ஒரு ஆழமான கதை இருக்கிறது. ஒரு நாள் பார்வதி தேவி தாமாகவே தண்ணீர் மற்றும் சந்தனம் கொண்டு ஒரு சிறுவனை உருவாக்கினாள். அந்த சிறுவன்தான் விநாயகர். அவனை தன் காவலாளியாக நியமித்திருந்தார். ஆனால் சிவபெருமான் உள்ளே வர முயன்றபோது விநாயகர் அவரை தடுத்து நிறுத்தினான். அதனால் கோபித்த சிவபெருமான் விநாயகரை தலையறுத்து கொன்றுவிட்டார். பின்னர் உண்மையை உணர்ந்த சிவபெருமான் மிகப்பெரிய யானையின் தலையை கொண்டு வந்து அந்த சிறுவனுக்கு பொருத்தி உயிர் தழ வைத்தார். அதன் பின்னர் அவரை கணேசா என்ற பெயருடன் மூத்த தேவராகவும் முதல் வணக்கத்திற்குரியவராகவும் அனைவரும் வணங்க ஆரம்பித்தார்கள். விநாயகர் சதுர்த்தி ஹிந்து காலண்டரில் பாத்ரபத மாதம் சுக்லபக்ஷ சதுர்த்தி தினத்தில் வருகிறது. தமிழ் காலண்டரில் இது ஆவணி மாத சதுர்த்தி நாளாகும். இது விநாயகரின் பிறந்த நாளாக கருதப்படுகிறது. இந்த நாளில் மக்கள் வீடுகளிலும் பொது இடங்களிலும் மண்ணால் அல்லது பிளாஸ்டர் ஆப் பாரிசால் செய்த விநாயகர் சிலைகளை வைத்து பூஜை செய்கிறார்கள். அவருக்கு மோதகம், குச்சி இடியாப்பம், சுண்டல் போன்ற பிரியமான நிவேதனங்கள் செலுத்தப்படுகின்றன. பிள்ளையார் பக்தர்களுக்கு விநாயகர் தடைகளை அகற்றும் கடவுள் என்ற நம்பிக்கை உள்ளது. ஓம் கண கணபதியே நம என்ற மந்திரம் பல்லாயிரக்கணக்கான மக்கள் வாயில் ஒலிக்கிறது. பண்டிகையின் இறுதியில் விநாயகர் சிலை விநாயகரை பெருநதி, கடல் அல்லது ஏரியில் கரைசல் செய்து அனுப்பி வைக்கப்படுகிறார்கள். இதன் மூலம் நாம் இயற்கையுடன் ஒரு சேர வாழ வேண்டும் என்பதையும் உணர்த்துகிறது. விநாயகர் சதுர்த்தி பக்தி, ஒற்றுமை, துன்பங்களை வெல்லும் நம்பிக்கை மற்றும் புதிய ஆரம்பத்தின் அடையாளம். இவ்வருடமும் உங்கள் வீடுகளில் சந்தோஷமாகவும் அமைதியாகவும் விநாயகர் வாசம் செய்ய வாழ்த்துகள். விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துகள். மேலும் பல்வேறு ஆன்மீக செய்திகளை தெரிந்து கொள்ள Kandha Saranam சேனல் ஐ சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.